பசுமையான சூழல், அதிகாலை சூரியன், அம்சமான காட்சி, பறக்கும் பறவைகள். எந்த ஒரு கவலையுமின்றி பறக்கும் இந்த பறவைகளை காணும்போது நமது மனம் கூட லேசாகி பறக்கின்றது நிஜம். அப்படியே பாருங்கள், ஒரு தீவு போல காட்சியளிக்கும் மரங்கள். அந்த மரத்திற்குள் தான் எத்தனை ஆயிரம் பறவைகள், அத்தனையுமே நமக்கு காண கிடைக்காத அரிய பொக்கிஷங்கள். அப்படித்தான் இந்த நீரை பாருங்களேன், சல சல சலவென சத்தம் எழுப்பிக் கொண்டு எத்தனை மீன்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கிறது என்று பாருங்கள். மேலே பாருங்கள், நீலவானம். பறக்கும் பறவைகளே, உங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். கவலை இல்லாமல் இப்படி பறக்கிறீர்களே, எங்களுக்கும் அந்த சூத்திரத்தை தான் சொல்லித் தாருங்களேன். ஆஹா, இந்த அற்புத காட்சியை இங்கே பதிவு செய்து உங்களுக்காக நாங்கள் வழங்குவது ஏனென்றால், நீங்களும் ரசியுங்கள். எப்போதும் மனதிற்குள் ஒரு அழுத்தத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த இயற்கையை ரசிக்கும் போது உங்கள் மனம் லேசாகிவிடும் என்பது மாத்திரம் நிச்சயம், நிச்சயம். இவ்வளவு நேரம் இந்த இயற்கையை பற்றி ஒரு வர்ணனையை கொடுத்தேன் அல்லவா? நான் Udaya kumar, என்னோடு ஒளிப்பதிவாளர் நீலகண்டன், திரு பழனி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.